Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சில அறுவடை செய்யலாம் வாங்க. வாங்க பார்க்கலாம். மல் குண்டு மல்லி பூத்துருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இந்த காய் யாராருக்கும் தெரியும்னு தெரியல. இது வந்து எங்கள் ஊரில் பைத்தாங்காயின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் தட்டைக்காயின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க ட சிட்டியில் இருக்கிறவங்க. இது எங்கள் காய் தோட்டத்தில்ங்க. இது சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாங்க. ஒரு ரெண்டு மூணு செடி தாங்க மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம். நல்லா காய் காய்க்குதுங்க. தூதுவளை இதாங்க தூதுவளை, மருதாணி, தூதுவளை எல்லாம் இருக்குங்க. அப்படியே பாருங்கள் என்னென்ன இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
ம் பேசிக்கிட்டே எடுக்குதா?
அவள் வந்து விட்டாள், வந்து விட்டாள்.
Fourteen crispy layers மற்றும் sprinkles உடன் wow, melty cheesy taste wow. இதை சாப்பிடுங்க. இதோட முதல் wow, புதிய வாய்ப்பு.